துள்ளி ஆடி மகிழ்வேன், துதி கீர்த்தனை இசைப்பேன்.
என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார். அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன். உன்னோடே போராடினவர்களை தேடியும் காணாதிருப்பாய். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, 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 வார்த்தை. இனிமேல் உன் ஜனங்களை சாக கொடுப்பதும் இல்லை.
வாக்குரைத்தவர் இன்றும் என்றும் மாறிடார், என் ஏக்கம் அறிந்தவர், எனக்கெல்லாம் அவர்தானே.
கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலேயும் கூட விசேஷித்த வார்த்தை நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, உங்களை என்னை பார்த்து சொல்லுகிற ஒரு வார்த்தை, எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 36ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தில் இவ்வாறாக சொல்லப்படுகிறது. இனிமேல் உன் ஜனங்களை சாக கொடுப்பதும் இல்லை என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார் என்று வேதவசனம் சொல்லுகிறது. சாக கொடுப்பதும் இல்லை. சாக கொடுக்கிறது என்பது நம்மிடத்திலிருந்து ஒன்று போகிறது, அது திரும்ப வராத ஒன்று தான் சாக கொடுக்கிறது. இந்த நாளிலும் கூட கர்த்தர் சொல்லுகிறார், சாக கொடுப்பதும் இல்லை என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். எனக்கு அருமையான தெய்வ ஜனமே, நீங்களும் நானும் நிறைய சாக கொடுத்திருக்கலாம். ஒருவேளை அருமையானவர்களை சாக கொடுத்திருக்கலாம். இல்லை சரீர ஆரோக்கியத்தை சாக கொடுத்து இன்னைக்கு நீங்கள் வியாதியோடு கூட இருக்கலாம். சொத்துக்களை சாக கொடுத்து இன்னைக்கு தரித்திரத்தில் இருக்கலாம். அல்லது வேலையை சாக கொடுத்து இன்னைக்கு வேலை இல்லாமல் இருக்கலாம். எதிர்கால வாழ்க்கையை சாக கொடுத்து எதிர்கால வாழ்க்கை கேள்விக்குறியோடு கூட இருக்கலாம். திருமணமாகி குழந்தை பாக்கியம் இல்லாமல் சந்ததியை சாக கொடுத்து கூட நீங்கள் இருக்கலாம். எனக்கு அருமையான தேவஜனமே, உங்கள் தொழிலில் வருமானத்தை சாக கொடுத்து இன்னைக்கு நஷ்டத்தில் இருக்கலாம். சாக கொடுக்கிறது என்பது நம்முடைய உறவினர்கள் மட்டும் என்று சொல்லி நம்ம நினைக்க முடியாது. எது நம்மை விட்டு கடந்து போய் அது திரும்ப பெற முடியாமல் இருக்கிறோமோ அது சாக கொடுக்கிறதற்கு சமானம். இந்த நாளிலும் கூட கர்த்தர் உங்களை என்னை பார்த்து சொல்கிறார், இனிமேல் சாக கொடுப்பதும் இல்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இதுவரைக்கும் சாக கொடுத்திருக்கலாம், இதுவரைக்கும் நம்முடைய சமாதானத்தை சந்தோஷத்தை சாக கொடுத்திருக்கலாம். ஆனால் இன்றைக்கு கர்த்தர் சொல்கிறார், இனிமேல் உன் ஜனங்களை சாக கொடுப்பதும் இல்லை என்று வேதவசனம் சொல்லுகிறது.
நிறைய காரியங்களை சாக கொடுத்து தவித்துக் கொண்டிருக்கிற தேவ ஜனமே, இன்றைக்கு உங்களை தேற்றுவதற்காக, உங்களை ஆற்றுவதற்காக என் ஆண்டவர் சொல்லுகிற ஒரு வார்த்தை தான் இது. இனிமேல் உன் ஜனங்களை நீ சாக கொடுப்பதும் இல்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அந்த வசனத்தில் ஆரம்பத்தில் சொல்லப்படுகிறது இனிமேல், இனிமேல். இதுவரைக்கும் சாக கொடுத்தவர்கள் ஏராளம். சமாதானத்தை, சந்தோஷத்தை, நிம்மதியை, ஆஸ்தியை, ஐஸ்வர்யத்தை, சம்பத்தை, வேலை வாய்ப்பை, கற்பத்தின் கனியை, எதிர்கால வாழ்க்கையை சாக கொடுத்தவர்கள் ஏராளமாய் இருக்கலாம். நீங்களும் கூட அந்த லிஸ்ட்ல இருக்கலாம். ஆனா இன்றைக்கு என் ஆண்டவர் சொல்கிறார், இனிமேல், இனிமேல், இதுவரைக்கும் இருந்தது போல் அல்ல, இனிமேல் உன் ஜனங்களை நீ சாக கொடுப்பதில்லை என்று கர்த்தர் சொல்கிறார். விசுவாசிக்கிறீங்களா? கர்த்தராகிய ஆண்டவர் ஒரு காரியத்தை சொல்லுவாரையானால் அதை செய்வார். இதுவரைக்கும் நடந்தது நடந்திருக்கலாம், இனிமேல், இனிமேல், இனிமேல் என்று கர்த்தர் சொல்கிறார். கடந்த காலங்கள் உடைய வாழ்க்கையில ஒரு கசப்பானதா இருந்திருக்கலாம். இனிமேல் சாக கொடுப்பதும் இல்லை என்று வேதவசனம் சொல்லுகிறது. இனி கர்த்தர் உங்களுக்குரியவைகளை உங்களுக்கு தரப்போகிறார். இழந்த ஆரோக்கியத்தை, இழந்த ஐஸ்வர்யத்தை, இழந்த சமாதானத்தை, இழந்த சந்தோஷத்தை, இழந்த அந்த வேலை வாய்ப்பை, இழந்த சகலத்தையும் கர்த்தர் திரும்பி கொடுக்க போகிறார், திரும்ப கொடுக்க போகிறார். ஏன்னா இனிமேல் என்று கர்த்தர் இன்னைக்கு சொல்லி இருக்கிறார். நீங்க விசுவாசிங்க, ஆண்டவருடைய பிள்ளையா இருங்க, வேதம் வாசிங்க, ஜெபிங்க, ஆண்டவருக்கு முதலிடம் கொடுங்கள். கர்த்தர் இந்த வார்த்தையின்படி இனிமேல் நீங்கள் சாக கொடுப்பதும் இல்லை என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொன்ன வார்த்தையின்படி அப்படியே உங்களுக்கு ஆகும். நாம் ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த ஆண்டவரே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல நாளிலேயும் கூட இனிமேல் சாக கொடுப்பதும் இல்லை என்ற வார்த்தையின்படி பிள்ளைகள் இதுவரைக்கும் நிறைய காரியங்களை சாக கொடுத்திருக்கலாம், உறவினர்களை சாக கொடுத்திருக்கலாம், உடைமைகளை சாக கொடுத்திருக்கலாம், சரீர ஆரோக்கியத்தை சாக கொடுத்திருக்கலாம், இன்னும் பொருளாதாரத்தை, பணத்தை, இடத்தை, நிலங்களை, ஐஸ்வர்யத்தை, இன்னும் பல காரியங்களை பிள்ளைகள் சாக கொடுத்திருக்கிறாங்க. ஆண்டவரே, இந்த நாளில் கூட இப்படிப்பட்ட நிலைமையில இருக்கிற பிள்ளைகளுக்கு கஷ்டத்தோடு, துன்பத்தோடு, வேதனையோடு, இன்னும் கவலையோடு இருக்கக்கூடிய இந்த பிள்ளைகளை பார்த்து இனிமேல் சாக கொடுப்பதில்லை என்று சொல்லியிருக்கிறீங்களா ஆண்டவரே. இந்த வார்த்தையின்படி பிள்ளையுடைய வாழ்க்கையில இன்றையிலிருந்து ஒரு புதிய ஒரு மாறுதலை என் ஆண்டவர் நீர் கட்டளையிடுவீராக. இதுவரைக்கும் அந்த ஒரு தோல்விக்கு இன்றைக்கு நீர் முற்றுப்புள்ளி வைக்க போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். இதுவரைக்கும் இழந்த இழப்புகளுக்கு இன்றைக்கு நீர் முற்றுப்புள்ளி வைக்க போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். நீங்க செய்யுங்கப்பா.
நீங்க செய்யுங்க ஆண்டவரே. நீங்க பிள்ளைகளுக்காக ஆண்டவரே இது கொடுத்த வார்த்தையின்படி இனிமேலும் உன் ஜனங்களை சாக கொடுப்பதில்லை என்ற வார்த்தையின்படி பிள்ளைகளை நீர் தேற்றுகிறதற்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. பிள்ளையுடைய கண்ணீரை இந்த வார்த்தையை கொண்டு நீர் துடைக்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். உடைய கண்ணின் மணி போல பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்க. இனி துக்கம் பிள்ளைகளை ஆட்கொள்ளாதபடி என் தேவனாகிய கர்த்தர் அதற்கு விலக்கி பிள்ளைகளை நீர் பாதுகாத்துக் கொள்ளுவீராக. நன்மையும் கிருபையும் பிள்ளைகளை தொடரச் செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தத்தை, இந்த வசனத்தை பிடித்து கொண்டு ஜெபம் பண்ணுங்க. உங்களுடைய வாழ்க்கையில இனி சாக கொடுக்கிற ஒரு நிலைமை இல்லாதபடி கர்த்தர் உங்களை நடத்துவார். God bless you.
வாக்குரைத்தவர் இன்றும் என்றும் மாறிடார். என் ஏக்கம் அறிந்தவர், எனக்கெல்லாம் அவர்தானே, எனக்கெல்லாம் அவர்தானே.